Hi everyone, welcome to We Learn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants சாப்டர்ல பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ் 1.4ஓட தேர்ட் சம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தேர்ட் சம்ல என்ன கொடுத்துருக்காங்க ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். A chemist has one solution which is 50% acid and another solution which is 25% acid. How much each should be mixed to make 20 liters of a 40% acid solution? என்ன சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு கெமிஸ்ட் வச்சிருக்காங்க, ஒரு பீக்கர்ல ஒரு சொல்யூஷன் இல்லை வந்து 50% என்ன இருக்கு, ஆசிட் இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு பீக்கர் இருக்கு, அனதர் பீக்கர்ல 25% என்ன இருக்கு, ஆசிட் இருக்கு. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்றோம், ஆட் பண்றோம். ஆட் பண்ண நம்மளுக்கு என்ன கிடைக்குது, கடைசியில ஒரு பீக்கர்ல 10 லிட்டர்ஸ் இது, ஆனால் 40% நம்மளுக்கு என்ன கிடைக்குது, ஆசிடா இருக்கு. ஓகேவா? இந்த மாதிரி வரணும்னா அது எந்த ப்ரொபோர்ஷன்ல ஆட் பண்ணணும், எந்த குவான்டிட்டியில. ஓகேவா? இந்த ஆசிட்னு கொடுத்துருக்காங்களே, ஆசிட்னா கெமிஸ்ட்ரியில பார்த்தீங்கன்னா கான்சன்ட்ரேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? இவ்வளோ பர்சன்ட் வந்து அது கான்சன்ட்ரேட்டடா இருக்கு. இப்போ இந்த பர்சன்ட் ரெண்டுத்தை நீங்கள் ஆட் பண்ணும்போது உங்களுக்கு டோட்டலாக 40% 10 லிட்டர்ஸ்ல வரணும். எப்படி வரும்? இது நம்ம வந்து use Cramer's rule to solve the ப்ராப்ளம்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கிராமர்ஸ் ரூல் யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணலாம், let the solutions be X and Y அப்படின்னு வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டிங்கன்னா பாருங்க, இப்போ நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க கொஷின்ல, ரெண்டுத்தையும் நம்ம எவ்வளோ மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு 10 லிட்டர்ஸ் 40% ஆசிட் வரும்னு கேட்டிருக்காங்க. அப்போ நம்மளுக்கு கொஷின்லேருந்து என்ன வரணும், நம்மளுக்கு ரெண்டுத்தையும் ஆட் பண்ணால் நம்மளுக்கு 10 லிட்டர்ஸ் 40% வரணும். அந்த மாதிரி நம்ம ஒரு ஈக்குவேஷன் எழுதிக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெண்டு சொல்யூஷன் நம்ம ஆட் பண்ணுறோம். ஆட் பண்ண நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது, 10 லிட்டர்ஸ் கிடைக்குது. இதை நீங்கள் மறக்காதீங்க. 10 லிட்டர்ஸ் கிடைச்சிருச்சா? ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இது எவ்வளோ லிட்டர்ஸ்லாம் கொடுக்கல, ஆனால் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 10 லிட்டர்ஸ் கிடைக்க போகுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த 50% ஆஃப் ஆசிட், இந்த 25% ஆஃப் ஆசிட் வேற வேற பீக்கர்ல இருக்கு இல்லையா, அது எத்தனை லிட்டர்ஸ்ன்னு தெரியாது. இதில் பார்த்தீங்கன்னா 50% வந்து நம்ம 50/100 எழுத முடியுமா? அப்போ நீங்கள் வந்து எக்ஸ் எழுதிக்கலாம். எக்ஸ்ன்றது என்ன தெரியாது, எத்தனை லிட்டர்ஸ், அதோட குவான்டிட்டி. ஓகேவா? குவான்டிட்டி எவ்வளோ இருக்கும்னு தெரியாது, அது வந்து அவ்வளோ பர்சன்டேஜ் ஆசிடாக இருக்குன்னு மட்டும் தெரியும். ஓகேவா? இதில் பார்த்தீங்கன்னா இங்கே 25% ஆசிடு. அதே மாதிரி ஒய் என்னன்னு பார்த்தீங்கன்னா அனதர் சொல்யூஷனில் இருக்கிற அதோட குவான்டிட்டி, அந்த சொல்யூஷனோட குவான்டிட்டி. இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஆட் பண்ணால் உங்களுக்கு 10 லிட்டர்ஸில் எவ்வளோ கிடைக்குது? 40% ஆசிடாக கிடைக்குது. இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் காமனாக இது எல்லாத்துக்கும் டினாமினேட்டர் பார்த்தீங்கன்னா 100 இருக்குது. நம்ம அப்படியே கேன்சல் பண்ணிக்கலாம். 100 இருக்கா? இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ 10 into 40 பண்ணணும். 10 into 40 எவ்வளோ பாருங்க, 400 எழுதலாமா? இது வந்து 25 ஒய்ன்னு எழுதலாமா? இது வந்து ப்ளஸ் 50 எக்ஸ்ன்னு எழுதலாமா? எழுதலாம். இப்போ இந்த மாதிரி நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட் ஸ்டெப்ல என்ன பண்ண போறோம்னா, இது நம்ம காமனாக எதாச்சும் எடுக்க முடியுமா, இல்லை டிவைட் பண்ண முடியுமா, எப்படியாவது எடுக்கணும். எல்லாமே ஒரே டேபிள்ஸ்ல போற மாதிரி இருக்கும். இருக்கா? இருக்கு. என்னன்னா 25. இப்போ 25 நம்ம வந்து இந்த ஈக்குவேஷன் ஃபுல்லாக 25ஆல டிவைட் பண்ணிடலாம். டிவைட் பண்ண என்ன வரப்போகுது? டிவைட் பண்ணா இது 25ஆல் டிவைடு, இது 25, இதுவும் 25ஆல் டிவைட் பண்ணலாம். பண்ணால் என்ன கிடைக்குது? 50 25ஆல் டிவைட் பண்ணால் 2 டைம்ஸ் வருமா? அப்போ 2x கிடைக்கும். அப்போ 25 25 வந்து கேன்சல் ஆகிட்டு வெறும் 1y. ஓகேவா? 1 போடலாம்னு பிரச்சனை இல்லை. 400 வந்து 25 வந்து 16 டைம்ஸ். ஓகேவா? 16 25 16 are 400. Okay, இது நம்மளுக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஈக்குவேஷன், இது நம்மளுக்கு கிடைச்ச செகண்ட் ஈக்குவேஷன். இந்த ரெண்டு ஈக்குவேஷன் வச்சு தான் நம்ம ப்ரொசீட் பண்ணவே போகிறோம். இப்போ பாருங்க, x plus y is equal to 10, 2x plus y is equal to 16. ஓகேவா? இதான் நம்மளுக்கு கிடைச்ச ரெண்டு ஈக்குவேஷன். இதை வச்சு நம்ம டிட்டர்மினன்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிடலாம். கோஎஃபிஷியன்ஸ் இருக்குல்ல, எக்ஸ் கோஎஃபிஷியன்ட் எல்லாமே ஃபர்ஸ்ட் காலமாகவும் ஒய் கோஎஃபிஷியன்ஸ் எல்லாமே செகண்ட் காலமாகவும் எழுதிடலாம். எழுதிட்டு இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? அவ்வளோதான். அன்னோன் வேரியபிள் ரெண்டு இருக்கு, அதனால கண்டுபிடிச்சிடலாம். ஒன்று ஒன்றா கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறேன். 1 into 1 வந்து 1 வருது, 2 into 1 வந்து 2. இப்போ 1 minus 2ன்னு எழுதலாமா? மைனஸ் ஏன் போடுறோம்? செகண்ட் எலிமெண்ட் எப்பயுமே டிட்டர்மினன்ட்ல நெகட்டிவ்ல தான் இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 minus 2 வந்து -1 எழுத முடியுமா? நம்மளால எழுத முடியும். -1 தான் வருது. இப்போ determinant of common determinant of this matrix வந்து நம்மளுக்கு -1 வந்துருச்சு. அதனால நம்மளுக்கு கவலையே இல்லையே. கிராமர்ஸ் ரூல்ல இந்த மாதிரி டிட்டர்மினன்ட் -1 வந்துச்சு, இல்லை வேற ஏதாச்சும் நான் அதர் தென் 0 வந்தாலே நம்மளுக்கு அன்னோன் வேல்யூஸை கண்டுபிடிக்க முடியும். ஒரு வேளை ஈக்குவல் டு 0 வந்துச்சுன்னா நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா டிட்டர்மினன்ட் நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இப்போ எக்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து டெல் எக்ஸ் பை டெல்லுன்னு பண்ணுவோம். இந்த டெல்லே ஈக்குவல் டு 0வாக இருந்துச்சுன்னா ஆன்சர் என்ன வரும்? 0 தானே வரும். 0ன்றது பாசிபிளே கிடையாது. ஓகேவா? அதனால not equal to 0 வந்துச்சுன்னா நம்மளுக்கு பாசிட்டிவாக ஆன்சர் வரும். ஓகே, இப்போ பாருங்க, இப்போ டெல் என்ன வருது நம்மளுக்கு? -1 வந்துருச்சு, -1 வந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு டெல் எக்ஸ் கண்டுபிடிக்கணும். டெல் எக்ஸ் பார்த்தீங்கன்னா டெல் ஒன்னு சொல்லலாம், டெல் எக்ஸ்னு சொல்லலாம். என்ன பண்ண போறோம்னா ஃபர்ஸ்ட் காலமை சேஞ்ச் பண்ண போறோம். என்ன சேஞ்ச் பண்ண போறோம்? இந்த 10 16 இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம ஃபர்ஸ்ட் காலம்ல போட போறோம். 10 16 அப்புறம் 1 1. இது நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வரப்போகுது? கண்டுபிடிச்சா 10 இன்ட்டு 1 வந்து நம்மளுக்கு 10 கிடைக்கும். 16 இன்ட்டு 1 வந்து 16 கிடைக்க போகுது. அப்போ -16. அப்போ 10 மைனஸ் 16 எவ்வளோ? -6. இது என்னது? டெல் எக்ஸ். டெல் எக்ஸ் வந்து -6 கிடைக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ டெல் ஒய். டெல் ஒய் நம்மளுக்கு என்ன கிடைக்குதுன்னு பார்க்கலாம். செகண்ட் காலம் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணோம். ஃபர்ஸ்ட் காலம் என்னது? 1 2 எழுதியாச்சா? இப்போ செகண்ட் காலம் 1 1 அதை மட்டும் சேஞ்ச் பண்ணி நம்ம என்ன எழுதிக்கலாம்? இந்த 10 16 இருக்குல்ல, இதை எழுதிக்கலாம். எழுதலாமா? எழுதலாம். எழுதுனா டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா என்ன வருதுன்னு பாருங்க. 1 இன்ட்டு 16 எவ்வளோ? 16. 2 இன்ட்டு 10 எவ்வளோ? -20. ஓகேவா? இப்போ 16 மைனஸ் 20 நம்மளுக்கு எவ்வளோ வருது? 16 மைனஸ் 20 வந்து -4 வருது. 20ல் 16 போயிடுச்சுன்னா 4 தானே இருக்கும். ஆனால் கிரேட்டர் சிம்பிள் சைன் போட்டிங்கன்னா மைனஸ்ல வருது. இப்போ -4 வருது. ஓகேவா? இப்போ டெல் ஒய் வந்து நம்மளுக்கு -4 வருது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸ், அந்த number of quantity of the solution வந்து எக்ஸ்னா இந்த எக்ஸை பார்த்தீங்கன்னா என்ன வருது? டெல் எக்ஸ். நம்ம என்ன ஃபார்முலா கிராமர்ஸ் ரூல்ல டெல் எக்ஸ் பை டெல்னு போடுவோமா? ஒய்க்கு வந்து டெல் ஒய் பை டெல்லுன்னு போடுவோம். பார்த்தீங்கன்னா டெல் எக்ஸ் நம்ம என்னென்ன எழுதலாம்? என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? -6ன்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ -6. டெல் என்ன? -1. டெல் என்னது? டிட்டர்மினன்ட் தான் நான் டெல் டெல்னு சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கு பேர் டெல்டா டெல்லுன்னு சொல்லுவோம். ஓகேவா? இப்போ இதை ரெண்டு சால்வ் பண்ணா மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆயிட்டு 6 வரும் கடைசியில். ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா டெல் ஒய். டெல் ஒய் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃபைனல் ஆன்சர் -4ல இருக்கு. அப்போ -4. கீழே டெல் எவ்வளோ வருது? -1 வருது. அதாவது கண்டுபிடிச்சோம் -1. அப்போ -1 மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிட்டு இங்கே 4 வரப்போகுது. ஓகேவா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ் என்ன கிடைக்குது? 6 கிடைக்குது. ஒய் என்ன கிடைக்குது? 4 கிடைக்குது. அப்போ நம்ம என்ன எழுதலாம்? எக்ஸ் வந்து 6ன்னு கிடைக்குது, ஒய் வந்து 4ன்னு கிடைக்குது. அப்போ 6 liters of 50% and 4 liters of 25% acid solutions to be mixed to get 10% of sorry 10 liters of 40% solution. எழுதலாமா? 6 liters of, therefore 6 liters of 50% acid and 4 liters of 25% acid Are mixed to get 10 liters of என்னது 10 liters of 40 percentage acid solutions. இது வந்து acid solutions, ஓகேவா? வெறும் acid இல்லை, acid solutions, acid solutions, ஓகேவா? Acid solutions நம்மளுக்கு கிடைக்குது. ஓகே, acid solutions அது ஓகே, ஓகேவா? Solutions, TION, TION, solutions, ஓகேவா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? ஓகே, 6 litre of 50% ஆசிடும் 4 litres of 25% ஆசிடும் mix பண்ணால் உங்களுக்கு 10 litres of 40% acid solution கிடைக்குது. இதான் நம்மளோட கேட்டிருக்காங்க. நம்ம இதை வச்சு கிராமர்ஸ் ரூல் வச்சு கண்டுபிடிச்சாச்சு. ஓகே, இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சுதா? அவ்வளோதான் இந்த சம். தேர்ட் சம் உங்களுக்கு எனி டவுட் இருந்தாலும் கேட்டுக்கோங்க. ஓகே, ரெண்டு ஈக்குவேஷன் நீங்கள் வர வைக்கிறது கொஞ்சம் உங்களுக்கு குழப்பமா இருந்துச்சுன்னா திருப்பி இன்னொரு வாட்டி பார்த்தீங்கன்னா புரிஞ்சிடும். Thank you.